சின்ன திரையில் supersinger மற்றும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலயமா மக்களிடையே ரொம்பவே பிரபலமானவங்க தான் சிவாங்கி அவர்கள். சமீபத்தில் இன்டர்வியூவில் ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது ராஷ்மிகாவுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் படத்தை பற்றி வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு சீனை வந்து பர்டிகுலராக சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ராஷ்மிகா வந்து ஷவர் கீழே வந்து ஷவர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ சுற்றி இருக்கிற அந்த வால்ஸ், அந்த செவுருலாம் வந்து அப்படியே கிட்ட வந்து அப்படியே நெருக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே வியப்பாயிடுச்சு. என்னமோ அப்படியே யாருப்பா அது என் லைஃப் அப்படியே எடுத்திருக்கா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. டைரக்டர் ராகுல் அவர்கள் ரொம்பவே பிரமாதமாக எடுத்திருப்பாங்க. நிஜமாலுமே நான் அதை வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நானும் இதே போலவே வந்து அழுதுருக்கேன். அந்த க்ளாசெட்லலாம் உட்காந்து தேம்பி தேம்பி அழுதுருக்கேன், ஷவரில் அழுதுருக்கேன். அப்போ தான் ஒரு வாட்டி அம்மா வந்து கதவை தட்டி என்னை கூப்பிட்டு வெளியில் வந்து அப்பாவும் அம்மாவும் எதுவாக இருந்தாலும் நாங்கள் இருக்கோம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் ஃப்ரெண்ட்லியாக பேசவே ஆரம்பித்தேன் நான். ஸோ அப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி டூ அந்த மாதிரி ஏஜ் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி இதை வந்து அவங்க இன்டர்வியூவில் சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து என்ன கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, சிவாங்கி மாதிரியான ஒரு இன்னசென்ட் சோலை யாருப்பா இப்படி அழ வச்சது அப்படின்ற ஒரு கேள்வியை தான் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.